ஏ கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும் காரணம் யாரோ புள்ள.
வேற யாரு? நான் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை வந்துச்சிருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடிக்காத அடிக்காத, டேய் ஓனர் மாட்டாங்கடா, சும்மாடா, டேய் சும்மாடா, அடிச்சு விடுவாங்கடா, அமைதியாடா. டேய் மாப்ள, டேய் எந்திரா, ஆட்டிய போறதுக்கு டைம் வந்துருச்சு, எந்திரி எந்திரி.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
ஆமாண்டா, வீட்ல யாரும் இல்ல, எந்திரி எந்திரி, சீக்கிரம் எந்திரி. டேய் என்னடா கையை நீட்டி பேசுற? கண்ணாடி இருக்கான்னு பாக்குறேன், என்ன கடிச்சு வச்சிரு பாத்துக்க.
அப்படியா? இந்தா கண்ணாடி இல்லை, எங்க கர்றா கர்றா.
என்ன பாச்சு ஒரு பேச்சு சொன்னா உண்மையாவே கொண்டாந்து கையை நீட்டுறீங்க, அப்புறம் நான் கடிச்சா நீங்க அடிச்சிருவீங்க.
நீ இப்போ கடிக்கலனாலும் அடிப்பண்டா.
ஐயா சும்மாடா, எப்ப பாரு தடவிட்டேன். என்ன என்ன உன் பொண்டாட்டி நினைச்சடா? பாடு ராஸ்கல், இன்னொரு வாட்டி தடவுனா மண்டையில மசுறு இருக்காது பாத்துக்க. இது வேற எங்க போனாலும் கூட வந்து சொல்லுது, போ அப்படி. என்னையும் நம்ம பிள்ளைய தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கான். டேய் இந்திரா, என்ன என் பிள்ளைய தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை மச்சே, சும்மா தான்டா கொஞ்சலான்னு.
இல்லையே, நீ காரணம் இல்லாம கொஞ்ச மாட்டியா? என்ன காரணம்? உண்மையை சொல்றா.
அடா ஒன்றும் இல்லைடா, நம்புடா.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன், மரியாதையா உண்மையை சொல்லிடு.
ஆஹா, இவன் என்ன நம்மளே சுற்றி சுற்றி வரான், ஒரு வேளை கண்டுபிடிச்சிருவானோ.
டேய் சொல்றா.
அட ஒன்றும் இல்லைடா, நம்புடா. டேய் போடா, உங்கள் அப்பா என்னை சந்தேக பார்வையோட பார்க்க ஆரம்பிச்சுட்டான், கிளம்புடா முதல்ல. டேய்
என்ன ரோடு அனாதையா கிடக்குது?
சார் சார் நவருங்க சார்.
ஐயோ ஏண்டா பிரேக்னு ஒன்று இருக்குமே, அது அமுக்க மாட்டேன்.
ஐயோ அதை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார், அதை தான் எடுக்க போயிட்டுருக்கேன்.
செல்லக்குட்டி இங்க வேண்டாமே.
ஏன்டா?
வேண்டாம்னா விட்டுறான்.
அதெல்லாம் முடியாது, நீ இங்கே தான் ஏறி உக்காரணும்.
அடியே சொன்னா கேள்றி, இங்க தூக்கி தூக்கி போடுதுடி, நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
டேய் வேணாண்டா, அங்கே இடம் இல்லடா, நீ இங்கே உக்காரு.
ஆஹா, நான் உட்கார மாட்டேன்.
முறுக்கு வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்போ உக்காரு.
சரி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
என்ன நம்ம மூஞ்சிய குறு குறுன்னு பார்க்குறான்?
மம்மி.
என்னடா?
இல்ல இந்த மூஞ்சில அப்படி என்ன இருக்குன்னு நைனா உன்னை துரத்தி துரத்தி கண்ணாலம் காட்டிக்கிட்டாரு.
ஏன்டா என் மூஞ்சிக்கு நான் நல்லா தானே இருக்குது?
போய் சொல்லாத, நீ தானே நைனாவை துரத்தி துரத்தி கல்யாணம் காட்டிக்கிட்ட.
ஆஹா, கரெக்டாக கண்டுபிடிச்சு விட்டான். டேய் விடிஞ்சிருச்சுடா, இந்தடா.
அதுக்குள்ளே விஞ்சிச்சியா? இந்த சூரியனுக்கு வேற வேலையா இல்ல, 6 மணி ஆனதும் எங்க இருந்தாலும் டானு வந்து தொலைஞ்சிடுது. இருக்கட்டும், ஒரு நாளைக்கு சூரியனுக்கு சூனியம் வச்சிட வேண்டியதான். போடுற தம்பி பிரேக்க. ஐயோ அம்மா அப்பா, அட அறிவு கிட்ட முண்டம், நாசமா போறானே. பிரேக் எப்படிடா போடுறது? உன் பிரேக்னா வாய்ச்சத்துக்கு அமுக்கிற நீ.
டேய் மச்சே, இப்போ பாடுறா, ஓனர் அந்த மீனை எனக்கு தான் கொடுப்பாரு.
அப்படியா? என்ன மீறி கொடுத்துருவான் அவன்? அப்படி கொடுத்தா அவன் செருப்பே வாங்கி அவனையும் அடிக்க மாட்டான். குடியா, நீ தான் தைரியமான ஆளாச்சே, குடு குடு.
டேய் எங்கடா என் செருப்பு தூக்கிட்டு போற? டேய் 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 ஓடாதடா, நில்றா. மரியாதையா செருப்பை கீழே வைக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இது வேணுமே வேணும்.
இப்போ நீ மட்டும் அந்த செருப்பை கீழே வைக்கல, அந்த செருப்போடே ஊட்ட விட்டு ஓடிடணும்.
சானியா முடிச்சது இதை ஒன்றை சொல்லி சொல்லியே பயமுறுத்துது. சரி இந்தா வச்சுக்க. உக்காந்து உட்காந்து ரொம்ப போர் அடிக்குது, சேர் போய் பார்த்துக்கோ. என்ன காலில் எதுவும் தட்டுப்படல, ஒருவேளை ஆழத்துல இருக்கமோ? ஐயோ போச்சுடா. அடா பாவிங்களா, எவன்டா இங்க இருந்தா கண்ணாடி எடுத்தது? ஷிட். போ போ, கேட்டை மூட போறாங்க, வேகமா போங்க. ஏண்டா சொல்லிட்டே இருக்கேன், ஆமா மாதிரி அசஞ்சி வர, வேகமா போக மாட்டேன். அப்படியே மண்டையை கடிச்சு தின்று முத்துக்க. என்னடா முறைக்கிற, போடா போடான்ற. டேய் வழிய விட்றா, போகணும். டேய் டேய் வழிய விட்றா. முன்னெல்லாம் கேட்டாலும் காட்ட மாட்டான், இப்ப வழிய வந்து காட்டிட்டு இருக்கான். என்னாச்சு இவனுக்கு? சரி வந்த வரைக்கும் லாபம், கடிச்சு வைப்போம். எங்க அக்காவை காணோம்? ஆஹா இந்தா இருக்காங்க. எக்கா என்னை சாப்பிடுக்கா.
ஏதோ சாப்பிட்றதா போடா.
ஐயோ எக்கா ஓடாதீங்க, சாப்பிடுங்க. எக்கா ஓடாதக்கா. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டிருக்கோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் ஓடுறா, டேய் ஓடுறா, டேய் ஓடுறா, கேக்குதா இல்லையா? முன்னாடி போடா டேய் ப்ளீஸ்ரா.
நீ என்ன மனக்கத்து இருக்கிற இடத்த விட்டு ஒரு இஞ்சி கூட நவர மாட்டான்டா இந்த இடியம்னு.
அஞ்சுவது மடம், எஞ்சுவது திடம்.
செல்லம் எங்கே பாரு, இதை எடுத்து இந்த ஹோட்டலில் இந்த மாரி போடணும் சரியா? இப்போ அம்மா எப்படி போட்டனோ அதே மாதிரி நீயும் போடு பார்ப்போம்.
நைனா சொல்ற மாதிரி உனக்கு மூளை இல்லம்மா. கதவை திறந்துட்டு மொத்தமா அள்ளி உள்ள போடாம ஒன்று ஒன்றா போடணுமா? நல்லா சொல்லி கொடுத்த போ போ போ. சோறாக்குற வேலை இருந்தா போய் பாரு போ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் அவனை அட்றா. டேய் உன்னைத்தாண்டா அவனை அடி, அவனை அடித்தாதான் உனக்கு சோறு.
எதை இப்போ நான் அவனை அடிக்கணும், அவன் என்னை திரும்ப அடிக்கணும், அதை நீ பார்த்து சிரிக்கணும், அதானே உன் ஆசை. பண்ணி தொலைறேன். அம்மா சாப்பாடு கன்ஃபார்ம்.
டேய் எடுக்காதடா.
அதெல்லாம் முடியாது, எடுத்துக்கோ.
டேய் டேய் அங்கங்கே போறா?
ரூமுக்கு.
ரூமுக்கெல்லாம் கிடையாது, வீட்டை விட்டு வெளில போடா.
ஏதோ வீட்டை விட்டு வெளில போகணுமா? யோ ஒன்னே உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு துரத்தி ஒரு வாரம் ஆச்சு, நீ என்ன சொல்றியாகும்? போய. மக்களே, எனக்கு பின்னாடி இருக்க காட்டுல யானை, புலி, சிங்கம், கரடி, ஏன் பாம்பு கூட இருக்குதான். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எது வந்தாலும் நான் லெஃப்ட் கையில டீல் பண்ணிடுவோம். ஐயோ பாம்புடா, ஓடுற ஓடுற ஓடுற.
இன்னைக்கு எப்படியாவது குச்சால் எடுத்து சாப்பிட்டே ஆகணும். ஆ அடைச்ச.
அதான் வரல, அப்புறம் என்ன தடவிக்கிட்டே இந்தா கையை அள்ளி தின்றா.
ஐயோ சுடுறா.
பஸ் நான் அது போதும் கொடுங்க, கொஞ்சமா கடிச்சிக்கிறேன். ம், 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 ம். ஒரு மணி நேரமா போட்டோ எடுக்கிறேன், ஒரு போட்டோ கூட ஒழுங்கா வரல. இந்த வாட்டி ஒழுங்கா போட்டோ எடுக்கல, மண்டையை வெடிச்சு தின்றும் பாத்துக்க.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
டேய், எதுக்குடா அழுதுட்டு வர? என்னாச்சு?
அம்மா அடிச்சிட்டாங்க.
எப்படா அடிச்சா?
டேய் இப்படிதான்.
டேய், என்னடா என்னைய குறுகுறுன்னு பார்க்குற? அப்படிலாம் பார்க்கக்கூடாது, போடா.
நான் போவா இல்லை இங்கேயே பாய விரிச்சு போட்டு மல்லாக படுப்பேன். உனக்கு என்ன, நீ போடி.
ஐயோ டேய், என்னடா உன் முதுகுக்கு யாரோ கீச்சு பஞ்சு சூரி வச்சிருக்காங்க.
யோ, நல்லா கண்ணை திறந்து பாரியா, இது என் முடியா?
அடச்சே, ஆமாம்.
இங்கே ஒருத்தன் வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், என்னைய பார்க்க வச்சு எப்படி திங்குறாரு பாரு. இந்த எல்லாம் ஒரு அப்பன்.
இந்திரா சாப்பிடு.
ஆஹா குடு நைனா, நீ உலகத்திலே சிறந்த நைனா. என்ன கடிக்க முடியல. என்ன கசக்குது? அடச்சு பாவக்காயா? நம்மகிட்ட கருமுல்லாம் நினைச்சோம்.
என்ன கசக்குதாடா?
பாவக்காயை கொடுத்துட்டு சிரிப்பு அடி கிடக்குதா? சிரிப்பு சிரிப்பியா? சிரிப்பியா சிரிப்பியா? அதான் கொடுத்துட்டு கிளம்புறது. என்ன லுக்கு வேற எங்கே போகுது? ஆஹா, கையில கொடுத்தது பத்தலன்னு வாயில கொடுக்க வரோம். இது வேலைக்காவது நம்ம முந்தி வேண்டிதான். யோ மொட்டை, சீக்கிரமா திறக்க மாட்டா, எம்மா நேரம் வெளில நிக்கிறத உன்னையா? இரு வந்து வச்சுக்கிறேன்.
என்ன திட்டிவிட்டு போறான்? டேய் இந்திரா சாப்பாடு.
எதை சாப்பிடா? சாரி ஓனர அவசரப்பட்டு திட்டுவிட்டா நினைச்சுக்கோ. இதுவரையும் இந்த புல்லட் பாண்டி மேல எவனையும் ஏத்தனது கிடையாது. இவரு யாராராம் பெரிய தேசிங்க ராஜா, குதிரையில தான் போவார். போறாங்கிட்ட எப்படி நடிக்குதுங்க பாரு ரெண்டும். கோய்யால என்னை அடிச்ச ஆஸ்பத்திரியில சேர்த்ததே இதுங்க ரெண்டும் தான். இப்ப என்னடா அப்படியே நல்ல பிள்ளை மாரி வந்து ஒன்று குளுக்கோஸ் பாட்டில் பிடிக்குது, இன்னொன்று ஸ்ட்ராபெரி பழத்தை எப்போ தூக்கிட்டு போலான்னு வெயிட் பண்ணுது. முறுக்கு முறுக்குன்னு உயிரை வாங்குறாங்க. டேய் இந்தாங்கடா தின்னு தொலைங்க.
ஆஹா ப்ரோ, சொன்ன மாதிரியே முறுக்கு எடுத்துட்டு வந்துட்டீங்க, thanks bro.
பரவாயில்ல இருக்கட்டும், ஏதோ சின்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டீங்க, சாப்பிடுங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
மணி 8 ஆகுது, எந்திரிச்சு டீயை போடுறாளா பாரு. ஏய் இந்தாடி, ஏய் எந்திரிச்சு டீயை போடுறி.
மாமா கையை வலிக்குது மாமா.
எந்த கையா காட்டு?
இந்த கை
செத்து இன்னைக்கு.